Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 12ஆம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதம் 37வது வசனம், Psalm 37 verse 37. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? அவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். ஒரு மனிதனுடைய முடிவு எப்படி இருக்கும், யாருக்கு சமாதானமான முடிவு இருக்கும் என்று இந்த வசனத்துல நம்ம வாசிக்க கேட்கிறோம். யாருக்கு கர்த்தர் இந்த முடிவை சமாதானமாக்கி கொடுக்கிறாரா? உத்தமமாய் நடக்கிறவர்கள், செம்மையாய் இருக்கிறவர்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீ உத்தமனை நோக்கி பார். நம்ம இன்னைக்கு ஒருவேளை 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசுன்னு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஏஜ் குரூப்ல இருக்கிறோம். நம்ம சிறு பிராயத்திலேருந்து பார்த்தீங்கன்னா சிலரை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணுவோம். சிலர் வந்து ரொம்ப மோசமாக இருப்பாங்க, அவங்களும் வாழ்கிறாங்க. சிலர் வந்து ரொம்ப நல்லவங்களாக வாழ்வாங்க, ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்ல குணங்களோடு இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அப்படி பார்த்துரு, நீ அப்சர்வ் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. Mark the blameless, observe the upright. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அவங்கள பாரு, நீ அவங்க லைஃப்பை நீ என்ன பண்ண பாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இப்போ நம்மளுடைய லைஃப்லேயே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருப்போம். இப்போ நம்ம அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம சின்ன வயசுல இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஏஜ்டாக இருக்கலாம், ஒரு சிலர் மரித்து கூட போயிருக்கலாம். ஆனால் அவங்க முடிவு எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீ பார்த்தாயா என்று கர்த்தர் கேட்கிறார். ஒருவேளை அந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களில அவர்கள் அமைதியாக இருந்ததுனால அவங்க அநேக கஷ்டங்களுக்குள்ள போயிருக்கக்கூடும், எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கக்கூடும். ஆனால் அவங்களுடைய முடிவு சமாதானமாய் முடிந்திருக்கும். ஆனால் நல்லா துன்மார்க்கமாய் வாழ்ந்தவங்க, அடுத்த வசனத்துல நீங்க வாசித்தீங்கன்னா நம்ம பார்க்கிறோம், அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்பட்டு போவார்கள், அறுப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவு. துன்மார்க்கருடைய முடிவு எப்படிப்பட்ட முடிவு? அது அறுப்புண்டு போய் விடுவார்கள். They will be cut off. இங்கிலீஷ்ல நம்ம வாசிச்சோம், they will be cut off, அறுப்புண்டு போய் விடுவார்கள். ஆனா நீதிமானுடைய முடிவு சமாதானம், செம்மையானவர்களுடைய முடிவு சமாதானம், உத்தமமான மார்க்கத்திலே நடக்கிறவர்களுடைய முடிவு சமாதானம். ஆமென். அறுப்புண்டு போகிறவர்கள் துன்மார்க்க, சமாதானமா இருக்கிறவர்கள் நீதிமான்கள். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் சொல்றாரு, நீ பார்த்துரு, நீ அப்சர்வ் பண்ணி பாரு. நீங்களே அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். அவங்களுடைய கண்ணுக்கு முன்னால துன்மார்க்கமா வாழ்ந்தவங்க, பயங்கரமான பாவத்துல வாழ்ந்தவங்க, மற்றவங்களை ஏமாத்தி வாழ்ந்தவங்க, அவங்களெல்லாம் அப்படியே நம்ம லைஃப்ல அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவங்க லைஃபுடைய முடிவெல்லாம் ரொம்ப கொடூரமான முடிவாக இருந்திருக்கும். அவங்களுடைய பிள்ளைகளும் அதனுடைய பலனை அனுபவிப்பார்கள். அவங்களுடைய பேர பிள்ளைகளும் அதே பலன் அவர்களை அனுபவிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் தெய்வ பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் நம்ம நீதிமானாய் வாழும்படி அழைக்கிறார். ஒரு நீதிமானாய் வாழ்கிற ஒருத்தருடைய வாழ்க்கையை நம்ம நோக்கி பார்க்கும்போது அவருடைய முடிவு மட்டும் சமாதானம் இல்லை, அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய சந்ததியாரே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சில நேரத்துல பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஒரு சின்ன வேலையில தான் இருந்திருப்பாங்க, ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு வாழ்க்கை அனுபவத்துல இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அவங்க பிள்ளைங்க, அவங்க கிராண்ட் சில்ட்ரன்லாம் பார்க்கும்போது கர்த்தர் அவங்கள உயர்ந்த ஸ்தலங்களில வைத்திருப்பார். எத்தனை பேர் நீங்க அதை பார்த்து நம்ம ஆண்டவருக்கு நம்ம மகிமைப்படுத்தி இருக்கிறோம். சில நேரத்துலலாம் நம்ம பார்க்கிறோம்ல, நம்ம சர்ச்சஸ், சிஎஸ்ஐ சர்ச்சஸ்லாம் பார்க்கும்போது இந்த செக்ஸ்டன் மாதிரி வேலை செய்வாங்க. அதாவது அந்த பாஸ்டருக்கு ரொம்ப எல்லா விதத்துலேயும் ஹெல்ப் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அவங்கள சர்ச்சை கூட்டுறது, பெருக்கிறது, அதை க்ளோஸ் பண்ணுறது, ஓப்பன் பண்ணுறதுன்னு சின்ன வீட்டில் தான் வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுடைய லைஃபெல்லாம், அவங்க பிள்ளைங்க லைஃபெல்லாம் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை மிஷினரிமார்களுடைய லைஃபெல்லாம் யோசித்து பாருங்கள். மிஷினரியாக அவங்க போயிருப்பாங்க. இன்றைக்கி அவங்க பிள்ளைங்களெல்லாம் பார்க்கும்போது கர்த்தர் நல்ல ஆசீர்வாதமாக அவர்களை வைத்திருக்கிறார். அவர்களும் அவர்களுடைய முதிர் வயதிலே ஆசீர்வாதமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்னென்ன காரியங்கள் அவங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சோ, ஒருவேளை ஒரு சின்ன சைக்கிளில் தான் அவங்க போயிருப்பாங்க அந்த நாட்கள்ல. இன்னைக்கு அவங்க பிள்ளைங்க பெரிய பெரிய நல்ல லக்ஸரி கார்ஸ்ல அவர்களை கூட்டிக் கொண்டு போகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆமா பிரியமானவர்களே, தேவனுக்கு முன்னால நம்ம செம்மையானவர்களா இருக்க வேண்டும். தேவனுக்கு முன்னால நம்ம நீதிமானா இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுடைய முடிவு சமாதானம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். துன்மார்க்கருடைய முடிவை பற்றி நம்ம பார்த்தோம். அதை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம பார்க்கிறோம், கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன், அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல தழைத்தவனாயிருந்தான். ஆனாலும் அவன் ஒளிந்து போனான். பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை. இன்னைக்கு துன்மார்க்கமாய் வாழ்றவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு சில நேரத்துல நம்மளுக்கு நினைக்க தோணுது. ஆனா இந்த வசனத்தெல்லாம் நம்ம வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, அவன் ஒளிந்து போனான், அவனை நீ தேடி பார்த்தா கூட நீ என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியே ஒரு ஆண்டவர் அப்படியே ஃபூன் ஊதுனா நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
அப்படிப்பட்ட வாழ்க்கையில நம்ம வாழுகிறோம். ஆனா இந்த வாழ்க்கையில நம்ம துன்மார்க்கமாய் வாழாதபடி தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, உத்தமமான வாழ்க்கை, நீதியான வாழ்க்கை, செம்மையான வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. சங்கீதம் 37:37 வசனம், நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?